இந்த வருஷ தீபாவளிக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷலாக நாங்கள் வந்து குலோப்ஜாம் பண்ண போகிறோம். இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் குலோப்ஜாம் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாவில் நம்ம காய்ச்சி வடிகட்டின பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட பால் இல்லை, அதனால நான் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வந்து மாவை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். இப்படி உருண்டை பிடிச்சி வச்ச மாவை இனி குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். கையில் வந்து கொஞ்சோண்டு நெய் தடவிட்டு நம்ம வந்து அப்படியே உருண்டை பிடிக்கணும். இப்படி குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். இப்படி உருண்டை குட்டி குட்டி பால்ஸாக உருண்டை பிடிச்சி பிடிச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக பால்ஸை வந்து நம்ம வந்து நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி அழுத்தி உருண்டை பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து இது மாதிரி அழகாக வரும். உருண்டையில் வந்து கேப் எதுவுமே இருக்கக்கூடாது, அழகாக சாஃப்டாக இது மாதிரி இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து குலோப்ஜாம் வந்து நல்லா வந்து உடையாமல் சூப்பராக வரும்.
சரியா?
இந்த பெரிய கிளாஸ்க்கு வந்து நான் ஒன்றரை கிளாஸ் வந்து சீனி போட்டிருக்கேன். அதே மாதிரி ஒன்றரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இந்த சீனி வந்து நல்லா கரைஞ்சி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வந்தோடனே வந்து அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ சீனி பாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி ஒரு அடுப்பில் வந்து கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனோடனே நம்ம வந்து உருண்டை பிடிச்சது எல்லாத்தையுமே வச்சு பொரிச்சு பொரிச்சு எடுத்து இந்த சீனி தண்ணிக்குள்ளே போடணும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அதில் வச்சு தான் ஃபுல்லுமே நம்ம போட்டு போட்டு எடுக்கணும். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். ஸோ வந்து நம்ம மாற்றி போட்டு போட்டு எல்லா பக்கமும் சேம் ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்து தனியாக எடுத்து வச்சிடணும்.
அழகா இருக்குல்ல?
இப்போ இந்த குலோப் ஜாமுனை நம்ம வந்து சீனி பாகில் போடணும். பாருங்க எப்படி பொசு பொசு பொசுன்னு அழகாக உப்பி வந்திருக்கு. செம்மையாக இருக்கு. இதோட டேஸ்ட்டுமே வேற லெவலில் இருக்கு. ரொம்ப சுவையான டேஸ்டான குலோப்ஜாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. நல்லா புசு புசுன்னு இருக்கு. இது நம்ம வந்து அப்படியே சாப்பிட வேண்டியதான். வாயில் வச்சோடனே கரைஞ்சி போயிடும். ஸோ இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து கண்டிப்பாக வந்து எல்லாரும் இந்த குலோப்ஜாமுன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.